ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ட்ராகன் பழ வளர்ப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ட்ராகன் செடியை கட் பண்ணி வச்சா வளருமா அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்குங்க. இந்த ட்ராகன் பழ செடியை கட் பண்ணி வச்சுமே வளர்க்கலாங்க. இந்த ட்ராகன் பழ செடியை எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து ஆன்லைனில் தாங்க நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். நான் வந்து ரெட் கலர்னு சொல்லி தாங்க இதை ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருந்துச்சுங்க. நான் வந்து இன்னொரு ட்ராகன் பழ செடி வாங்கியிருக்கேங்க. அது வந்து ரெட் கலர்னு சொல்லி தாங்க வாங்கியிருக்கேன். அது வந்து காய் வைக்கலைங்க. அது வச்சதுக்கப்புறம் பார்ப்போம். அது வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்க அறந்தாங்கி பக்கத்தில் இருக்க வயிறு வயல்னு ஒரு நர்சரிங்க, அதில் வாங்கி வச்சுருக்கேங்க. அந்த நர்சரியில் பார்த்தீங்கன்னா நிறைய புது புது செடிங்கள்லாம் இருக்குங்க. அதை வந்து அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேங்க. இந்த செடி வைக்கிறதுக்கு மண் கலவை பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட் தோட்டத்து மண் எடுத்திருக்கேன். அதே பக்கெட்டில் அரை பக்கெட் கோகோபீட் எடுத்திருக்கேன். அரை பக்கெட் மக்கின மாட்டு சாணம் எடுத்திருக்கேன். இவ்வளோதாங்க இதுக்கான அளவு. மாட்டு சாணம் பார்த்திங்கன்னா நல்லா மக்கி இருக்கணும். மக்காத மாட்டு சாணத்தை போடக்கூடாதுங்க. இது மூணையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இந்த மண்ணில் வந்து ஏதாவது கல் கிடந்தாலும் எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இது மாதிரி மண் நல்லா பொழு பொழுன்னு இருக்கணுங்க. மண் வந்து நல்லா வெயிட்டாக இருக்கக்கூடாதுங்க. மண் நல்லா லேசாக இருக்கணுங்க. அப்போ தான் செடி எந்த செடி வச்சாலும் நல்லா வளரும். பாருங்கள், நல்லா காற்று மாதிரி இருக்குங்க மண். நம்ம இந்த செடியை பக்கெட்டில் வச்சாலும் தரையில் வச்சாலும் அந்த செடிக்கு தண்ணி நிறைய கொடுக்கக்கூடாதுங்க. இந்த செடிக்கு இன்றைக்கி தண்ணி கொடுத்தீங்கன்னா தரை நல்லா காஞ்சதுக்கப்புறம் தாங்க செடிக்கு தண்ணி கொடுக்கணும். நான் இந்த செடியை இந்த பக்கெட்டில் தாங்க வைக்க போகிறேன். இந்த மாதிரி துளை போட்டு மண் அள்ளி வச்சுக்கலாங்க. நான் இப்போ இந்த செடியை சின்ன பக்கெட்டில் தாங்க வைக்கிறேன். இந்த செடி நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் பெரிய பக்கெட்டில் மாற்றிக்கணுங்க. இந்த செடி நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் பெரிய பக்கெட்டில் மாற்றிட்டு ஒரு கம்பு வச்சு நல்லா கட்டி வச்சுக்கணுங்க. கம்பு அல்லது பைப்பு ஏதாவது வச்சு நல்லா கட்டி வச்சுக்கணுங்க. ஏன்னா அந்த செடி வந்து நல்லா படரக்கூடியதுங்க. இது வந்து கொடி வகையை சேர்ந்ததுங்க. இந்த ட்ராகன் செடியை நீங்கள் தரையில் வச்சிங்கன்னா நல்லா கல்லு கால் கொடுத்து கட்டி வைக்கணுங்க. செடி நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் பைக் டயரு கொடுத்து நல்லா கட்டி வைக்கணுங்க. அப்போ தாங்க செடி படர்ந்து நல்லா வளர்ந்துடும். வளர்ந்து நல்லா காய் வைக்கும். இந்த ட்ராகன் செடியை முடிஞ்ச அளவு வெயிலில் தாங்க வைக்கணும். நிழல் பகுதியில் வைக்கக்கூடாதுங்க. எந்த அளவுக்கு வெயிலில் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு காய் வைக்குங்க. செடியும் நல்லா வளருங்க. இப்போ நம்ம பக்கெட்டில் இந்த அளவுக்கு மண் நிரப்பியாச்சுங்க. இப்போ இந்த செடியை வச்சுக்கலாங்க. இது வந்து ஒரு கள்ளி வகையை சேர்ந்தது தாங்க.
இப்போ இந்த செடியை இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. இந்த செடியை வந்து ஒரு மாதம் கழித்து நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த செடி வந்து எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னு நான் ஒரு மாதம் கழித்து அப்லோட் பண்ணுறேங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா எல்லா மண்ணுக்குமே வளருங்க. இது வந்து கள்ளி வகையை சேர்ந்தது தாங்க. கள்ளி செடி பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே முளைச்சி கிடக்குங்க. அந்த வகையை சேர்ந்தது தாங்க இதுவும். அதனால் இது வந்து எல்லா இடத்துலையுமே இது வந்து முளைக்குங்க. நீங்கள் வந்து எல்லாருமே நம்பி வாங்கி வைக்கலாம். எங்கள் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா நான் ஒரு ட்ராகன் பழ செடியை நான் தொட்டியில் தாங்க வச்சுருக்கேன். அதையுமே நான் எடுத்து இப்போ நான் தரையில் வைக்க போகிறேங்க. ஏன்னா அந்த செடி பக்கெட்டில் வளர்கிறத விட தரையில் நல்லாவே வளருங்க. நான் வந்து தரையில் தாங்க எடுத்து வைக்க போகிறேன். ஒரு வழியாக அந்த செடியை வச்சு முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கொண்டு வச்சிடலாங்க. இப்போ இந்த செடி எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னு நான் ஒரு மாதம் கழிச்சு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நம்ம இடமே இல்லைனாலும் இந்த மாதிரி சின்ன பக்கெட்டில் கூட வச்சு வளர்க்கலாங்க. நான் ஏற்கனவே சமையல் வீடியோ போட்டிருக்கேங்க. இனிமேலும் புது புது ரெசிபியோட டெய்லியுமே ஒரு சமையல் வீடியோ வருங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை தேடி வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றிங்க.